நண்பர்களே வணக்கம். இது உங்கள் தமிழ் ஸ்டோரி போ. இன்றும் ஒரு சுவாரஸ்யமான சிரிப்பையும் சிந்தனையையும் தரும் கதையுடன் உங்களை சந்திக்க வந்திருக்கிறேன். எல்லோரும் ரெடியா? சரி, கண்களை மூடிக்கிட்டு என் குரல் வழியாக கதையின் உலகத்துக்குள் நம்ம பயணம் ஆரம்பிக்கலாம். காலை சூரியன் மெதுவாக காடு முழுக்க ஒளி பரப்பிக் கொண்டிருந்தது. பறவைகள் கீச்செனப் பாடின. இலைகளில் காற்று சலசலத்தது. அந்த அமைதியை தகர்த்தது ஒரு குரங்கு. ஒரு குறும்புக்கார குரங்கு. கிளை கிளையா துள்ளி தாண்டி விளையாடிக் கொண்டிருந்தது. கண்களில் குறும்பு, முகத்தில் சிரிப்பு. அந்த காடு அருகே ஒரு அழகான குளம். அங்கேதான் ராஜ்யத்தின் ராணி குளிக்க வந்திருந்தார். மணத்துடன் திகழும் மலர்களும் தெளிந்த நீரும். ராணி தன் கழுத்தில் இருந்த ஒளி வீசும் முத்துமாலையை வேலைக்காரியிடம் கொடுத்து, சிறிது நேரம் பாதுகாப்பாவை என்றார். வேலைக்காரி அதை ஒரு பெரிய கல்லின் மேலே மெதுவாக வைத்தாள். சிறிது நேரம் கழித்து ராணி மாலையை அணிய வரும்போது அங்கே யாருமே எதிர்பாராத அதிர்ச்சி. முத்து மாலை காணாமல் போச்சு. வேலைக்காரி கைகள் தலைக்கு மேல் போட்டு, அம்மா, மாலையே இல்லை என கத்தினாள். ராணி பதற்றம். காவலர்கள் எல்லா திசையிலும் ஓடித் தேட ஆரம்பித்தனர். ஆனா யாருக்கும் கிடைக்கவில்லை. அப்போது ஒரு காவலன் மேலே நோக்கி பார்த்தான். மரக்கிளைகளில் பச்சை இலைகள் அசையும். அதோ சில குரங்குகள் குறும்பா அமர்ந்து அவைகளை பார்த்துக் கொண்டிருந்தன. காவலரின் மனதில் சந்தேகம் வந்தது. காவலர்கள் ஒன்று கூடி ஒரு நுணுக்கமான தந்திரம் பண்ணினார்கள். அவர்கள் காடுக்குள் சென்று மரக்கிளைகளில் பிரகாசிக்கும் நிறமுள்ள கண்ணாடி பொட்டிகளை தொங்கவிட்டார்கள். சூரிய ஒளி அந்த பொட்டிகளை பட்டதும் அவை வைரத்தைப் போல மின்னின. அதை பார்த்த குரங்குகள் கண்கள் பெரியதாய் கைகளை கூப்பிட்டு குதிச்சு குதிச்சு வந்து அந்த போலி முத்துக்களை பறிக்கத் தொடங்கின. காவலர்கள் மெதுவாக அவற்றை பிடிக்க ஆரம்பித்தார்கள். எல்லா குரங்குகளையும் பிடித்து சோதித்தார்கள். ஆனா ஒரு குரங்கு மட்டும் மற்ற குரங்குகளைப் போல பொட்டி அணியவில்லை. அதன் கழுத்தில் இருந்தது ஒளி வீசும் பிரகாசிக்கும் உண்மையான ராணியின் முத்துமாலை. அந்த குறும்புக்கார குரங்கு பெருமையோட சிரிச்சு கொண்டு, என்னப்பா நல்லா இருக்கா மாலை என்று காட்டிக் கொண்டிருந்தது போல. காவலர்கள் சிரிப்பையும் கோபத்தையும் அடக்கிக் கொண்டு மாலையை அதன் கழுத்திலிருந்து மெதுவாக எடுத்தனர். மாலையை மீண்டும் ராணிக்குக் கொடுத்தபோது அவர் நிம்மதி மூச்சு விட்டார். எத்தனை நினைவுகளோட நான் இந்த மாலையை வைத்திருந்தேன் என்று பாசத்துடன் பார்த்தார். காவல் தலைவனின் புத்திசாலித்தனத்தை பாராட்டி ராணி ஒரு பெரிய பொற்காசு பையை பரிசாக வழங்கினார். காவலர்கள் மகிழ்ச்சியோடு தலை வணங்கினர். பேராசை எத்தனை சின்னவனாக இருந்தாலும் பெரிய பிரச்சனையை உருவாக்கும்.
கதை பிடிச்சிருந்தா லைக் செய்யுங்க, வீடியோவை ஷேர் செய்யுங்க மற்றும் தமிழ் ஸ்டோரி பாக்ஸை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. மற்றொரு அழகான கதையுடன் விரைவில் சந்திக்கிறேன். வணக்கம்.